வெயில் காலத்தில் வேத்தாலும் இந்த மாதிரி இருமல் வரும். வெயில் அடிச்சுட்டு நல்லா டொப்புன்னு மழை பெய்யுது பாருங்க, அப்பவும் இந்த இருமல் வரும். இந்த இருமலுக்கு சுக்கு, வால் மிளகு, இதுதான் இந்த இருமலுக்கு ரொம்ப நல்லது. இந்த மிளகு தான் இது ஒரு சர்வ ரோக நிவாரணின்னு சொல்லலாம்ங்க. இந்த கொட்டை எடுத்த பேரிச்சங்காய் இருமலுக்கு ரொம்ப நல்லது. இது பேர் அதிமதுரம். இந்த சித்திரத்தைய இதையும் இருமல் கஷாயத்தில் கொஞ்சமாக போடணும், நிறைய போட்டுறக்கூடாது. இது கருப்பட்டிங்க, இது பனங்கல்கண்டு. இப்போ அது எப்படி செய்யறதுங்கிறத உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இதை பார்த்தீங்களா, ஒன்றொன்னா போட்டுதோ இதில் போட்டு நல்லா இடித்து இதை அப்படி பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த கஷாயத்துக்கு நல்லா தண்ணியை ஊற்றிட்டு இப்போ அது கொதிக்கட்டும். இப்போ இந்த பொடி பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா தலைக்குது, இந்த பொடியை போட்டுருவோம். இதை நல்லா கொதிக்க வச்சுட்டு இருத்துட்டு கூட ஒரு 3 வேளைக்காக கூட சாப்பிட்டுக்கிடலாம். அச்சு அச்சுன்னு இருமல் பாரு அங்கே, அட லொக்கு லொக்குன்னு இருமல் பாரு இங்கே. இந்த கஷாயத்தை சாப்பிட்டா இருமல் அடங்கிடும். எம்பிட்டு நேரம் கொதிக்கணும்னா இதை இப்படி நல்லா கொதிக்க விட்டுட்டு அப்படி பார்த்தோம்னா அதோட பச்சை வாசனை போயிருக்கும். இந்த பச்சை வாசனை போகும்போது அதில் கருப்பட்டி இதெல்லாம் வடிகட்டிடணும். இதில் கல் மண் சில சமயத்தில் ஆணி கூட கிடக்கும். அட ஒரு பனங்கல்கண்டு போடுறதுக்கு முன்னால் கருப்பட்டியும் போட்டேன், தாங்க பனங்கல்கண்டும் போட்டேன். ஏன்னா இதெல்லாம் குளிர்ச்சி பார்த்தீங்களா. சரி ஆயிடுச்சுங்க. இதோ இப்போ நல்லா வடிகட்டிடலாம். இம்பட்டையும் நல்லா இடித்து போட்டு கஷாயம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை வேடு கட்டி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன், இதில் வடிகட்ட போகிறேன். இப்போ இந்த கஷாயம் ரெடி. பாலை காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். நான் ஏன் பாலோடு கொடுக்குறேன்னு கேட்டாக்கா எல்லாருக்கும் இந்த காட்டம் தாங்காது. ஒரு 10-11 வயசு பிள்ளைங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த கஷாயத்தை கொடுத்தீங்கன்னாக்கா அப்பா காருது அப்படிம்பாங்க. கொஞ்சம் பாலை ஊற்றி கொடுத்தோன்னே இனிப்பு காரம் பால் எல்லாம் சேர்ந்து நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, இப்போ பாலை கலந்துடுறேன். எப்படி இருக்குது தெரியுமா? பொண்ணு தாயிங்கிறதுக்காக இல்லைங்க, இந்த கஷாயத்தை யார் கண்டுபிடிச்சாங்களோ அவங்களுக்கு ஒரு வாழ்த்து தான் சொல்லணும். பாட்டு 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 pattu vaithiyam சொல்ல போகிறேன், கேட்டு கேட்டு நீங்கள் நல்லா இருக்க வேணும். பாட்டை கேளு, என் பாட்டை கேளு.